ஓம் சாய்ராம். சாய் சச்சரித்திர பாராயணத்தின் மகத்துவத்தை தான் இந்த அற்புதத்தில் நாம் பார்க்க போகிறோம். ஒரு நாள் அதிகாலையில் ஒரு வயதான பெண்மணி ஒரு சாய் சகோதரியின் பக்கத்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி இவங்கக்கிட்ட விசாரிச்சிருக்காங்க. அவங்க காலி பண்ணிட்டு போனதாக இவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு அந்த பெண்மணியோட முகம் வந்து அதிர்ச்சிகரமாகவும் துக்ககரமாகவும் மாறியது. சரிம்மா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. 2 நாள் கழித்து இன்னொரு இளம்பெண் தன் தோழியோட வந்து இவங்க வீட்டில் பக்கத்து வீட்டில் குடியிருந்தவங்கள பற்றி விசாரிக்கிறாங்க. அப்போவும் இவங்க அம்மா வந்து வீடு ராசி இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க காலி பண்ணிட்டு போயிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அந்த இளம் பெண்மணியோட முகம் ரொம்ப அதிர்ச்சியாக மாறுது. இவங்க அம்மா வந்து அதை கவனித்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு என்னம்மா நடந்ததுன்னு விசாரிக்கிறாங்க. அப்போ அந்த இளம்பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என்னோட கணவர் இல்லை, நான் எங்கள் அம்மாவோட வாழ்ந்துட்டுருக்கேன், எனக்கு அப்பா இல்லை, எங்களுக்கு தெரிஞ்சவர் தான் உங்களுக்கு பக்கத்து வீட்டில் குடியிருந்தாங்க. அவர் வந்து எங்ககிட்ட அன்பாக இருப்பார். ஒரு நாள் வந்து எங்ககிட்டேருந்து ஒரு சிறிய தொகையை வாங்கி சிட்டு கம்பெனியில் முதலீடு செஞ்சாங்க. அதன் மூலமாக சிறிது லாபம் கிடைச்சது. அந்த தொகையோட முதலையும் சேர்த்து எங்ககிட்ட கொடுத்தாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து எங்ககிட்டேருந்து ஒரு பெரிய தொகையை கேட்டாங்க. எனக்கு அதில் விருப்பம் இல்லாததுனால நான் முதலீடு செய்யறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி மறுப்பு தெரிவித்து விட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இல்லாத நேரத்தில் எங்கள் அம்மா கிட்ட பேசி எங்கள் அம்மாவை எப்படியோ சம்மதிக்க வைத்து அந்த பணத்தை அவர் வாங்கிட்டு போயிட்டாங்க. அது சுமார் 3 லட்சம் பணமாகும். அது எங்களுக்கு மிகப்பெரிய தொகை. அந்த தொகையை கொடுத்து இந்த நாள் வரைக்கும் அவர் எங்கள் வீட்டுக்கு வரவும் இல்லை. எங்கே முதலீடு செஞ்சார் என்னங்கிற விவரத்தை எங்களுக்கு தெரிவிக்கவும் இல்லை. அதனால தான் நாங்கள் இப்போ தேடிட்டு வந்திருக்கோம். ஆனால் வீடு காலி பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு அந்த இளம்பெண் ரொம்ப கவலைப்படுறாங்க. இதை கேட்டு பரிதாபப்பட்ட இந்த சாய் சகோதரியோட அம்மா வந்து, கவலைப்படாதீர்கள், சாய் வந்து எல்லாத்தையும் பார்த்துப்பாரு, உங்களோட பணம் நிச்சயமாக உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு ஆறுதலாக சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அந்த இளம்பெண்மணி வந்து தன்னுடைய தாயாரும் ஒரு சாய் பக்தை தான் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. அவரோட முகத்தில் சற்று ஆறுதல் தென்படுது. இவங்க ஃபோன் நம்பரை வாங்கிக்கிறாங்க. அவங்களோட ஃபோன் நம்பரையும் இவங்கள்ட்ட கொடுத்துட்டு, அம்மா ஏதாவது விவரம் தெரிஞ்சால் எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த இளம்பெண் கிளம்பி போகிறாங்க. அவங்க அம்மா கிட்ட போயிட்டு நடந்ததெல்லாம் தெரிவிச்சுட்டு, அம்மா அந்த பக்கத்து வீட்டில் குடியிருந்தவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, அவங்களும் பாபாவோட பக்தை தான், அவங்க வந்து பாபா எல்லாத்தையும் பார்த்துப்பாரு, நீ கவலைப்படாதன்னு எனக்கு சொல்லி வழி அனுப்பி வச்சாங்கம்மா அப்படின்னு இந்த இளம்பெண் சொல்கிறாங்க. அவங்க அம்மா அதை கேட்டு நாம் சச்சரித்த பாராயணத்தை ஆரம்பிக்கலாம்னு சொல்கிறாங்க. சாய் சச்சரித்திர பாராயணத்தை பாபாவோட கருணையால் ஆரம்பிக்கிறாங்க.
ஆரம்பித்த இரண்டாவது நாளிலேயே இவங்க கிட்ட அந்த பணத்தை வாங்கிட்டு போனவரோட சகோதரியை ஒரு பொது இடத்துல பார்க்குறாங்க. அந்த பெண்மணி கிட்ட இவங்க நடந்ததெல்லாம் தெரிவிக்கிறாங்க. தெரிவித்து அந்த பெண்ணோட உதவியால் இவங்க கிட்டேருந்து பணம் வாங்கிட்டு போனாங்க இல்லையா, அந்த நபரையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அவர் வந்து தன்னுடைய செயலுக்கு வெட்கப்பட்டுட்டு இவங்க கிட்டேருந்து வாங்கின பணம் சுமார் 3 லட்சத்தை உடனடியாக ஒரு செக்காக போட்டு இவங்க கிட்ட கொடுத்துடுறாரு. இதனால் அந்த இளம் பெண்ணும் அந்த அம்மா தாயாரும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த சாய் சகோதரி வீட்டுக்கு ஃபோன் பண்ணி நடந்ததெல்லாம் தெரிவிக்கிறாங்க. பாபாவோட சச்சரித்திர பாராயண மகத்துவத்தால் 2 நாட்களில் எங்களுடைய பணம் எங்களுக்கு திரும்ப கிடச்சிடுச்சின்னு சொல்லி மகிழ்ச்சி அடைகிறாங்க. உங்களுடைய பேச்சு தான் எங்களுக்கு ஒரு தூண்டுகோலாக இருந்து சச்சரித்த பாராயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு எங்கள் அம்மாவுக்கு தோணிச்சு. அதனால் உங்களுக்கு மிக்க நன்றின்னு இவங்க சொல்லிக்கிறாங்க. அதன் பிறகு இந்த சாய் சகோதரிக்கு பாபாவின் மீது இருந்த நம்பிக்கை மேலும் பலமாக வலுப்பெற்றது. சாய் வந்து எவ்வளவு அற்புதமான வழிகளில் செயல்புரிகிறார் என்ற வியப்பு தனக்கு ஏற்பட்டதாகவும், உண்மையில் பாபாவினுடைய கருணை அளவிடற்கரியது என்றும் இந்த பதிவில் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இதே போன்ற அற்புதங்கள் அனைவரது வாழ்க்கையிலும் நடைபெற வேண்டும் என்பதே நமது விருப்பம். ஜெய் சாய்ராம்.